தெலுங்கு சினி இண்டஸ்ட்ரியில் முன்னணி நடிகையாக இருக்கிறவங்க ரகுல் பிரீத்தி சிங். இப்போ ஏஆர் முருகதாஸ் இயக்கத்தில் மகேஷ் பாபு கூட ஸ்பைடர் படத்தில் நடிச்சிட்டு வராங்க. இவங்களுக்கு பாலிவுட் படங்களில் நடிக்க வேணும் அப்படின்றது நீண்ட நாள் ஆசையாம். இதற்காக தன் கைவசம் ஒரு அசத்தலான ஐடியாவையும் வச்சிருக்காங்களாம். இவங்க கிட்ட சமீபத்தில் உங்களுக்கு எந்த நடிகர் கூட டேட்டிங் செய்ய விருப்பம் அப்படின்னு கேட்கப்பட்டது. அதுக்கு அவங்க கூறிய பதில் தெலுங்கு சினிமாவையே அதிர்ச்சி அடைய வச்சது. ரன்வீர் சிங் கூட டேட்டிங் செல்ல விரும்புகிறேன், அவருக்கு முத்தம் கொடுக்கவும் லிப்லாக் செய்யவும் ஆசைப்படுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஏற்கனவே நடிகை தமன்னா ரன்வீர் சிங்குக்கு திரைப்பட விழாவில் முத்தம் கொடுத்தாங்கன்றது குறிப்பிடத்தக்கது. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எங்களுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.